வரலாற்றில் ஒர் ஏடு.
ஒரு தடவை ஹலீஃபா உமர் ரலியல்லாஹுடைய சமூகத்துக்கு பஹ்ரைன் நாட்டிலிருந்து நன்கொடையாக கொஞ்சம் கஸ்தூரி வந்திருந்தது. அதனை நிறுத்து முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் பங்கிட்டு கொடுக்க வேண்டும். அவ்வாறு நிறுத்து பங்கிட யாராவது தயாரா என்று கேட்டார்கள். அப்போது ஹலீஃபாவுடைய மனைவி ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நான் நிறுத்து கொடுக்கிறேன் என்றார்கள். அதை கேட்டு சற்று நேரம் அமைதியாக இருந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் மறுபடியும் யாராவது பங்கு போட்டு தருகிறீர்களா என்று கேட்டார்கள். அப்போதும் அவர்களுடைய மனைவியார் நான் நிறுத்துக் கொடுக்கிறேன் என்று கூற மறுபடியும் சற்று அமைதியாக இருந்துவிட்டு மூன்றாவது முறையும் யாராவது பங்கு போட்டு தருகிறீர்களா என்று கேட்டார்கள். அப்போதும் அவர்களின் மனைவியார் நான் நிறுத்துக் கொடுக்கிறேன் என்று கூறிய போது தனது மனைவியை நோக்கி, நீ கஸ்தூரியை உனது கையால் எடுத்து தராசியிலே வைப்பாய், பிறகு அந்த கையை உனது துணியால் தடவிக் கொள்வாய். அந்த அளவு கூட எனது பங்கிலே அதிகமாகுவதை நான் விரும்பவில்லை என்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மறுத்து விட்டார்கள். ஆதாரம் தாரீகுல் ஹுலஃபா.